விக்னவிநாயகமூர்த்தி கி ஜெய். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய். ஸ்மிருதே சகலகல்யாணபாஜனம் யத்ர ஜாயதே புருஷஸ்தமஜம் நித்யம் व्रजामि शरणं हरिं। यः शिवो नाम रूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्। आदित्याय च सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च ராகவே கேதவே நமஹ. பரம கருணாமூர்த்தியால் பகவானுடைய ஆஜ்ஞாரூபமான கட்டளை வடிவமான வேதத்தை பிரமாணமாக உடைய நம்ம சனாதன மதம். வேதம் அப்படிங்கிறது பகவானுடைய சங்கல்பம், பிளான். அந்த வேதத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு வேத அங்கங்கள் அப்படின்னு இருக்குது. சந்தஸ்ஸு, கல்பம், நிருக்தம், ஜோதிஷம், இவைகள்லாம் வேதத்தினுடைய அங்கங்கள். அதில் ஜோதிஷம் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். அது ஜோதிஷம் அப்படிங்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு பேச்சு இன்றளவும் பாமர மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் உண்மைன்னு நம்புறவா தான் கூட. அந்த ஜோதிஷம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த ஜோதிஷம் ரெண்டு பகுதியாக பிரிஞ்சிருக்கு. கிரகங்களுடைய சலனங்கள் அப்படிங்கிறது, சூரியன் எப்படி நகர்றது, சந்திரன் எப்படி நகர்றது, இது எவ்வளவு தூரத்தில் இருக்குது, நகர்ற காலம் எவ்வளோ, எத்தனை நாட்களில் எத்தனை மணியில் நகர்றது, இன்றைக்கி என்ன கிழமை, இன்றைக்கி என்ன நட்சத்திரம், இன்றைக்கி என்ன திதி, இன்றைக்கி என்ன யோகம், ஒரு குழந்தை பிறந்தால் இப்போ என்ன லக்னம், எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, இதெல்லாம் 100க்கு 200% உண்மை. அதுக்கு பலன் சொல்கிறேன் பாருங்க, அதில் தான் ஒரு கன்ஃபியூஷன் வரும்.
அது பொய் இல்லை, டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருக்குது. அதில் 18 வகையான மகரிஷிகள் ஜோதிஷ சாஸ்திரத்தை பற்றி பேசுகிறா. ஒவ்வொருத்தருடைய ரிசர்ச்சு, ஒவ்வொருத்தருடைய ஆங்கிள் வித்தியாசமாக இருக்கும். உதாரணம், கேது எடுத்துட்டா 1, 5, 9 இருந்தால் ராஜயோகம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார், பராசர சம்ஹிதையில் சொல்கிறார் அவர். அதே கேது 1, 5, 9 இருந்தால் பிராமண சாபம்னு இன்னொருத்தர் சொல்கிறார். ரெண்டும் உண்டு. இந்த ஒரு அனுமானத்தில் கால்குலேஷனில் 1 2 மிஸ்டேக் வர்றது, அதனால நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருது, ஜோதிஷம் உண்மையா பொய்யான்னு. அதை விட பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, இந்த டிவிக்கள் எல்லாம் சொல்கிறா பாருங்க, இந்த ராசி பலன் அப்படிங்கிறது, அது உண்மை கலந்த பொய், பொய் கலந்த உண்மை அப்படின்னு எடுத்துக்கலாம் அதை. ஏன் அப்படின்னா 12 ராசி தான். 12 ராசிக்கும் நீங்கள் பலன் சொல்லும்போது அதுக்கு கோச்சார பலன்னு பேர். கோன்னா கிரகங்கள், நவகிரகங்கள், சாரம்னா நகர்றது. இது சந்திரனை வச்சு நாம் பார்க்கறது. ஒருத்தர் பிறக்கும்போது என்ன லக்னங்கிறத வச்சு பார்த்து தசாபுக்தியை வச்சுண்டு பலன் சொல்லும்போது தான் அது முழுமையாக இருக்கும். வெறும் ராசிக்கு மட்டும் பலன் சொன்னோம்னா நம்ம ஒரு 5% தான் இருக்கும். அது நல்ல தசை நடக்கிறதே ஏழரை சனி நடந்தாலும் ஒன்றும் பண்ணாது. கெட்ட தசை நடக்கும்போது உயர்ந்த கோச்சார பலனாக இருந்தாலும் பலிக்காது. குரு 5ல் இருந்தார், குரு 9ல் இருந்தார், குரு 11ல் இருந்தார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நல்ல தசையாக இருந்தால் தான் பலிக்கும். இல்லைன்னா பலிக்கிறது குறைவாக தான் இருக்கும் அது. அப்போ அதெல்லாம் ரெண்டையும் கனெக்ட் பண்ணி தான் சொல்லணும். பொதுவாக இந்த கிரகங்களுடைய சலனத்தை சொல்லும்போது அதனுடைய நகர்வுகள், சந்திரன் ஒரு தடவை முழுமையாக சுற்றி வரத்துக்கு 27.25 நாள் ஆறுது. சூரியன் முழுமையாக சுற்றி வரத்துக்கு 365.25 நாள் ஆறுது. குரு முழுமையாக சுற்றி வரத்துக்கு 11 வருஷம் 8 மாதம் ஆறுது. புதன், சுக்கிரன் இவர்கள்லாம் மாசக்கணக்கில் நகர்றவர்கள். இதில் நீண்ட நாள் மெதுவாக நகர்றவர் அப்படிங்கிறவர் சனைश्சரர் தான். அதனால தான் சனைश्சரர்னே பெயர் அவருக்கு. சனைஹின்னா மெதுவாக, சரர்னா நடக்கிறவர்னு அர்த்தம், நடக்கிறவர்னு அர்த்தம். அவர் சூரிய பகவானுடைய புத்திரர். அவர் சனைஸ்வரர் அப்படிங்கிறவர் ரொம்ப மெதுவாக நகர்றவர். சனீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறது. சனைஸ்வரரை பற்றி சொல்லும்போது அவர் அனுகூலமாக அனுகிரகம் பண்ணினாலும் அபரிமிதமாக இருக்கும், இடைஞ்சல் பண்ணினாலும் அபரிமிதமாக இருக்கும். தேவையில்லாமல் வந்து வம்பழுத்து விடுவார். அதுதான் பிரச்சனையே அதில். இதெல்லாம் புராணங்களில் பல கதைகள்லாம் இருக்குது. இந்த சனியினுடைய நகர்வை பற்றி சொல்லும்போது அதை கணிக்கிறது ரெண்டு வகையாக கணிப்பார்கள். திருக்கணிதம், வாக்கியம் அப்படின்னு. பஞ்சாங்கமே திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது, வாக்கிய பஞ்சாங்கம்னு இருக்குது. அது அவரவர்கள் கடைபிடிக்கிறத பொறுத்து இருக்குது. ஆனால் இன்றைக்கி பெரும்பாலாக ராசி பலன்கள் சொல்லும்போதோ யார்கிட்ட போய் நீங்கள் ஜாதகத்தை காண்பிச்சாலுமே அவள் அந்த ஜாதகத்தை எப்படி எடுத்துக்கிறான்னா திருக்கணிதப்படி தான் எடுத்துக்கிறான். ஏன்னா அப்படி தான் உலகத்தில் உள்ள எல்லா கம்ப்யூட்டர்லேயும் சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணியிருக்கா. ஏன்னா அந்த சலனத்தை வச்சு கரெக்ட் பண்ணுறதுக்காக. வாக்கியத்தை வச்சுன்னு நீங்கள் சாஃப்ட்வேர் பண்ணுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப சிரமப்படணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்லோகத்தினுடைய அடிப்படையில் தான் அதை பற்றி நீங்கள் பேசியாகணும். அது அது ஒரு பெரிய சமுத்திரம் உள்ளே போனால் இது வாக்கியம் கரெக்டாக திருக்கணிதம் கரெக்டாக அப்படிங்கிற தர்க்கங்கள் இன்றைக்கும் இருக்குது. ரெண்டுமே ரெண்டு வகையில் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் காஞ்சி பரமாச்சாரியால் இதை பற்றின ஒரு பேச்சு பேசும்போது ஒரு சதஸை கூட்டி திருக்கணிதம்தான் இப்போ நாம் நடைமுறையில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் வாக்கியம் தப்புன்னு சொல்லலை, திருக்கணிதத்தை தான் நாம் இன்றைக்கி எடுத்துக்கணும்னு சொல்லி அதனால் இன்றைக்கும் காஞ்சி மடத்தில் திருக்கணித படி தான் பஞ்சாங்கம் போடுறான். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29 பங்குனி 15ஆம் தேதி அன்னைக்கு சனீஸ்வரன் கும்பராசியில் நகர்ந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் 4ஆம் பாதமான மீனராசிக்கு வரார் அவர். பின்னாடியே ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி ராகு கேது நகர்றார்கள். ராகு வந்து கேது வந்து கும்பத்துக்கு வரார், ராகு வந்து சிம்மத்துக்கு போகிறார். அதுக்கு அடுத்தது பின்னாடியே குரு வந்து மிதுனத்திலேருந்து ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு நகர்றார். அப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த ராசிக்கு நன்மை எந்த ராசிக்கு கெடுதல் அப்படின்னு இன்றைக்கி எல்லாரும் வீடியோவில் சொல்லின்னு இருக்கா. இந்த தடவை அது கணிக்கிறது கஷ்டம். ஏன்னா 3 பெயர்ச்சி தொடர்ந்தாப்புல நடக்கிறதுனால ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ரெண்டும் கலந்தே தான் இருக்கும். பொதுவாக ஏழரை சனி அப்படிங்கிறது கும்பம், மீனம், மேஷம் இந்த 3 பேருக்கும் ஏழரை சனி. மகரத்துக்கு ஏழரை சனி விடுறது, மேஷத்துக்கு ஏழரை சனி ஆரம்பம். தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவார்கள்.
சிம்மத்துக்கு அஷ்டம சனி, 8ஆம் இடத்துக்கு சனி வரார். இதெல்லாம் கொஞ்சம் பாதகமான விஷயங்கள். அஷ்டமத்துக்கு சனி வர்றதோ, அர்த்தாஷ்டமத்தில் இருக்கிறதோ, ஏழரை சனியோ, இதுக்கெல்லாம் பரிகாரம் உண்டான்னா உண்டு. இன்றைக்கி சில பேர்கள் பிறக்கிற தேவே என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதுதான் வாழ்க்கை, பரிகாரம் மூலமாக அதை சரி பண்ணிக்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கிறார்கள். அவர்களோட புரிதல் அவ்வளோதான். இந்த ஜோதிஷத்தையும் இந்த சாஸ்திரத்தையும் நமக்கு சொன்ன ரிஷிகள் தான் பரிகாரம் சொல்லியிருக்கிறது. பரிகாரத்தை நான் சொல்லலையே, ரிஷிகள் தானே சொல்லியிருக்கா. அந்த பரிகாரம் சொல்கிறதுல தான் கன்ஃபியூஷனே. ஜோதிஷம் யார் வேணாலும் சொல்லலாம், பரிகாரம் சொல்கிறதுல தான் ப்ராப்ளமே. ஏன்னா பரிகாரம் 4 விதமாக இருக்குது. வைதீகமான பரிகாரம்னு இருக்குது, ஆகம ரீதியாக பரிகாரம்னு இருக்குது, தாந்திரீக ரீதியாக பரிகாரம்னு இருக்குது, லௌகீகமாக சம்பிரதாயத்தில் உள்ள பரிகாரம் அப்படின்னு இருக்குது. இதில் எதை எடுத்துக்கிறது அப்படின்னா 2 விதமாக சொல்லலாம். இதை பொதுவாக நம்ம சாஸ்திரங்களில் இதுக்கு இவ்வளோ ரூபா செலவழிக்கணும்னு எந்த இடத்துலையுமே கிடையாது. அவரவர்கள் சக்தின்னு இருக்குது. உனக்கு சக்தி என்னவோ அதை அனுசரித்தா மாதிரி நீ பண்ணணும் அப்படின்னு இருக்கு. இது ஃபஸ்ட்டு விஷயம். நீ பிறந்த குடும்பம், உங்கள் குடும்பத்தில் உள்ளதான சம்பிரதாயம், குலத்தில் உள்ள பழக்க வழக்கங்கள், உனக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை அனுசரித்தா மாதிரி பூஜைகள், இது காமனான விஷயம். ஆனால் உயர்ந்த பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டா வேதோக்தமான பரிகாரம் தான் உயர்ந்த பரிகாரம். இந்த சாண்டிங் இருக்குது பாருங்க மந்திரத்துக்கு, இதை மாற்ற முடியுமா முடியாதாங்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். கர்மாவினால தானே சுகமோ துக்கமோ, நாம் செஞ்ச செயல்களால் தான் நாம் சௌக்கியமாக இருக்கிறது, நாம் கஷ்டப்படுறது அப்படிங்கிறது. நாம் செஞ்ச செயல்களால் வர கஷ்டத்தை நாம் செஞ்ச செயல்களாலேயே சரி பண்ணிக்க முடியும். உதாரணம், நாம் ஒரு பதார்த்தத்தை சாப்பிட்றோம், சாப்பிட்டு ஒத்துக்காத பதார்த்தத்தை சாப்பிட்டுடுறோம், அது கர்மா. அதனால ஒரு விளைவுகள் வந்ததுன்னா என்ன பண்ணுறோம்? இது அப்படி தான், நீ சாப்பிட்டது சாப்பிட்டது தான், அதோடு சரியாக போச்சு, நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படி தான் சொல்கிறோமா? அதுக்கு மாற்று செய்யறோம். எதை சாப்பிட்டா அது சரியாக போகுமோ அதை சாப்பிட்றோம். சரியாக போகிறதா இல்லையா? அது மாதிரி வாழ்க்கையில் எதை செஞ்சால் இந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத சாஸ்திரம் அறிஞ்சவர்கள்ட்ட கேட்கணும். அதில் தான் ஒரு பெரிய ஒரு சூது இருக்குது, ஒரு ஒரு இக்கட்டான விஷயம் இருக்குது. ஏன்னா ஜோசியம் சொல்கிறவாளுக்கு 90% மேலே உள்ளவாளுக்கு பரிகாரம் சொல்ல தெரியாது. ஏன் சொல்ல தெரியாதுன்னு சொல்கிறேன்னா, அவர்கள் ஜோசியம் சொல்கிறதே ஸ்லோகத்தினுடைய அடிப்படையில் இல்லை, எத்தனையோ புஸ்தகங்கள், 5ல் சனி இருந்தால் என்ன, 10ல் குரு இருந்தால் என்ன அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறத வச்சுன்னு படிக்கிறார். அப்படி சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா, துவாதச அஷ்டம ஜென்மஸ்தாக சூரிய அர்க்க அங்காரகோ சனிஹி குர்வந்தி பிராணசந்தேகம் ஸ்தானபிரஷ்டம் தனக்ஷயம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். இந்த பிரமாணம் சொல்லணும். துவாதச அஷ்டம ஜென்மஸ்தாக, 12ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ, ஜென்மம்னா லக்னத்திலேயோ, சூரிய அர்க்க சூரிய குரு அங்காரக சனி, சூரியன் இருந்தாலோ குரு இருந்தாலோ செவ்வாய் இருந்தாலோ சனி இருந்தாலோ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் குருவந்தி பிராண சந்தேகம். அந்த தசையும் சரியா இல்லைன்னா மரண கட்டம், கண்டங்கள் வரும், ஸ்தான பிரஷ்டம் வரும், இடத்த விட்டு மாற்றி வச்சிரும் நம்மளை, இல்லை பெரிய பண நஷ்டம் வரும் அப்படின்னு இருக்குன்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். ஒரு எழுதி வச்சத்தை வச்சுன்னு பேசக்கூடாது. ஏன்னா எழுதுறதே பல இடங்களில் மாற்றம் இருக்கும். இப்போ நான் இதுக்கு பலன் சொல்கிறேன், இதை ஒருத்தர் எழுதுறார், எழுதும்போது அதை கொஞ்சம் மாற்றி எழுதினார்னு வச்சுக்கோங்க, துவாதசேங்கிறதுக்கு பதிலாக ஏகாதசேன்னு எழுதிட்டாருன்னா அப்படியே போயிடும். இந்த பிரமாண ஸ்லோகத்தை சொல்லி தான் பேசணும். அதை இது மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லை, இதுக்கு பரிகாரம் வந்து வைதீக ரீதியாக இருக்கணும். இந்த சாஸ்திரங்கள்லேயே ஆச்சாரியாளுடைய பிரபஞ்சசாரம்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. அதில் எந்தெந்த கிரகங்கள் காலவிதானம் இருக்குது, காலப்பிரகாசிகா இருக்குது, மந்திர மகோததி இருக்குது, மந்திர மகார்ணவம் இருக்குது, சாரதா திலகம் இருக்குது, ருத்ர யாமலம் இருக்குது, இத்தனை புஸ்தகங்கள் இருக்குது பரிகார விஷயங்கள். இதெல்லாம் எடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, எந்த கிரகம் எப்படி இருந்தால் பாப சம்பந்தமா பாபஸ்தானமா நீச்சமா, இந்த லக்னத்துக்கு இவன் பாபியா இவன் சுபனா, எத்தனையோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் பிரமாணத்தோடு எடுத்து பார்த்து அதுக்கு என்ன பரிகாரங்கிறத அவர்கள் சொல்லியிருக்கார்கள் அப்படிங்கிறத பார்த்து நம்ம அனுஷ்டானத்தில் நாம் அதை என்ன வச்சுன்னு இருக்கோம் அப்படிங்கிறதும் இருக்குது. ஏன்னா சில பரிகாரங்கள் சொன்னாலும் நாம் அதை செய்யக்கூடாதுன்னு இருக்குது. சில பரிகாரங்கள்லாம் இப்போ உயிர் பலிகள்லாம் சொல்கிறா பற்றியில, அதெல்லாம் சாத்வீகமாக உள்ளவா செய்ய மாட்டா. இன்னொருத்தரை கெடுக்கிற மாதிரி உள்ள காரியங்களை, இன்னொருத்தருக்கு ஹிம்சை பண்ணுற மாதிரி உள்ள காரியங்களை செய்ய மாட்டான். நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல சார், இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தி நான் சௌக்கியமாக இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னு பேசாமல் இருப்பான். அது மாதிரி வழியில் தான் நாம் போகணுமே தவிர ஒருத்தரை கஷ்டப்படுத்தி நாம் சௌக்கியமாக இருக்கணுங்கிற மாதிரி உள்ள பரிகாரங்கள் பண்ணவே கூடாது. ஒருத்தரை கெடுத்து ஒருத்தரை கொன்று பலி கொடுத்து இப்படிலாம் பண்ணக்கூடாது. இது நம்ம சாஸ்திரங்கள் சொல்கிறது. நாம் பலி கொடுக்குறத ரைட்டாக தப்பாங்கிற சப்ஜெக்டுக்குள்ளே போகல, பரிகார ரீதியாக சொல்கிறேன். பூஜா கிரமம் வேறு.
அதில் வைதீகம்ங்கிறது ரொம்ப உயர். சாண்டிங், மந்திரங்களை ஜபம் பண்ணுறது. பெருசாக டெக்கரேஷன் பண்ணி வாழை மரம் தோரணங்கள்லாம் கட்டி பூவெல்லாம் அலங்காரம் பண்ணி ஏகப்பட்டது பண்ணி பட்டு பீதாமரங்கள்லாம் சாத்தி ஹோமத்தில் ஏகப்பட்ட சாமான்களை கொட்டி ஒரு மந்திரமும் சொல்லலைன்னா அது அத்தனையும் வேஸ்ட். இன்னும் ஸ்பஷ்டமாக சொல்லணும்னா பணத்துக்கு பண்ண அலங்காரம் மாதிரி அது. உயிர் போன உடம்புக்கு எத்தனை அலங்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? மந்திராதீனந்து தெய்வத்தம். தெய்வங்கள் முழுக்க மந்திர வடிவமாக இருக்குது. அந்த மந்திரங்களை நீங்கள் ஜபம் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணாலும் அங்கே சாநித்தியம் வராது. மந்திரங்கள்ங்கிறது வேதங்களில் தான் பிரதானமாக இருக்குது. அந்த மந்திரங்களை சொல்லி நாம் அந்த பரிகாரங்களை பண்ணணும். அதில் எல்லாத்துலேயும் விசேஷம் என்னன்னா, இந்த சனீஸ்வர பகவானுக்கு எந்த நட்ச கிரகத்தை எடுத்துட்டாலும் அதிதேவதை பிரத்யதிதேவதை அப்படின்னு உண்டு. இந்த சனீஸ்வர பகவானுக்கு தேவதை யாருன்னா ஈஸ்வரன் தான். ஈஸ்வரன் தான். குரு பகவானுக்கு தேவதை யாருன்னா ஈஸ்வரன் தான். சூரியனுக்கு தேவதை யாருன்னா ஈஸ்வரன் தான். சுக்கிரனுக்கு தேவதை யாருன்னா அம்பாள். சந்திரனுக்கு தேவதை யாருன்னா அம்பாள். புதனுக்கு தேவதை யாருன்னா மகாவிஷ்ணு. கேதுவுக்கு தேவதை யாருன்னா மகா கணபதி. செவ்வாய்க்கு தேவதை யாருன்னா சுப்பிரமணியம். ராகுக்கு தேவதை யாரு அப்படின்னா துர்க்கை. இப்படி இருக்குது. இத்தனை விசேஷங்கள் இருக்குது. இதெல்லாம் தெரியணும். அந்த மந்திரங்கள் தெரியணும், பூஜா கிரமங்கள் தெரியணும். அதன்படி இந்த வருஷம் வரக்கூடிய மார்ச் 25 வரக்கூடியதான அந்த சனிப்பெயர்ச்சியில் இப்போ நான் சொன்ன கும்பராசி, மீனராசி, மேஷராசி ஏழரை சனி, தனுராசி அர்த்தாஷ்டம சனி, சிம்மராசி அஷ்டம சனி. இது சனி ரீதியாக. குரு ரீதியாக எடுத்துட்டேன்னா மிதுனம் அப்படிங்கிறது ஜென்மம். கும்பத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கார், மேஷத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கார், கன்னிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். 10ல் பார்ப்பான் பதவியை கெடுப்பான்னு சொல்லுவார்கள். 10ல் குரு இருந்தார்னா பதவிக்கு ப்ராப்ளங்கள் வரும். இதெல்லாம் நான் ஜென்மராமன் வளத்திலே பாட்டே இருக்கு. ஜென்மத்துக்கு குரு வந்தார்னா காட்டுக்கு போனார் ராமர் அப்படின்னு. இது மாதிரிலாம் அது என்ன பண்ணுங்கிறதுக்காக உள்ளது. அதுக்குள்ள பரிகாரங்கள்லாம் மொத்தமான பரிகாரம் எது அப்படின்னா மகாருத்ரம், அதிருத்ரம், சதச்சண்டி. மகாருத்ரம் ஜபம் பண்ணினா த்விபதே சஞ்சதுஷ்பதே விஸ்வம் புஷ்டங்கிராமே அஸ்மின் அநாதுரம் அப்படின்னு வேதமே சொல்கிறது. அதா நஷ்டம் சமசத்விபதே சஞ்சதுஷ்பதே. த்விபதேனா 2 கால் பிராணிகள், சதுஷ்பதேனா 4 கால் பிராணிகள். உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் புஷ்டம், நல்ல புஷ்டியாக இருக்கும். இந்த இடம் எங்கே ஜபம் பண்ணுறோமோ அங்கே கஷ்டங்கள் இருக்காது. ஆதுரம்னா வியாதின்னு அர்த்தம், வியாதிகள்லாம் இருக்காது. அது மாதிரி அம்பாளை பூஜை பண்ணும்போது பிரஷ்னோத்திர ரத்னமாளிகையில் ஆச்சாரியால் கேட்குறார், ஒருத்தனுக்கு கஷ்டம் வந்தது ஆபத்து வந்ததுன்னா என்ன பண்ணணும்னு சிஷ்யன் கேட்குறான். ஆபதி கிங்கரணீயம். உடனே ஆச்சாரியால் சொல்கிறார், ஸ்மரணீயம் சரணயுகலம் அம்பாயாஹா அப்படிங்கிறார். அம்பாளுடைய சரணங்களை ஸ்மரணம் பண்ணணும் ஆபத்து வந்தா. உடனே சிஷ்யன் கேட்குறான், தத்ஸ்மரணம் கிம் குருத்தே, அப்படி அம்பாளை நினச்சா அது என்ன செய்யும் அப்படின்னு கேட்குறது. பிரம்மாதீனப்பி கிங்கரி குருத்தே. நம்ம தலையெழுத்து எழுதுகிறவர்கள் பிரம்மாதி தேவதைகள் தானே, அந்த தேவதைகளையே நமக்கு வேலற்காரர்களாக செய்யும். அவர்கள் சொல்கிறத நாம் கேட்கணுங்கிறது போக நம்ம சொல்கிறத அவர்கள் கேட்குற மாதிரி செய்யும், செய்வாள் அம்பாள் அப்படின்னு. இது நிறையா புராணங்கள்ல நிறையா பிரமாணங்கள்லாம் இருக்குது. அந்த அம்பாள் ஆராதிக்கிற வழிபாட்டில், சாத்வீகமான வழிபாட்டில் மிகவும் உயர்ந்தது அம்பாளுடைய மந்திரமான சண்டி. 700 ஸ்லோகமும் மந்திரம் அது. அதை 100 தடவை பாராயணம் பண்ணி ஹோமம் பண்ண போகிறோம். ஸ்ரீருத்ரத்தை 1331 தடவை ஜபம் பண்ணி பாராயணம் பண்ணி ஹோமம் பண்ண போகிறோம். அதை தவிர ஒவ்வொரு கிரகத்துக்கும் நவக்கிரகங்கள் இருக்குது பாருங்க, ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த மந்திரத்தை, நவக்கிரகங்களுடைய மந்திரங்களை 12,000 12,000 ஆவர்த்தி, விசேஷமாக சனி பகவானுக்கு மட்டும் லட்சம் ஆவர்த்தி, லட்சம் முறை சனி பகவானுடைய மந்திரத்தை சொல்லி விசேஷமாக ஹோமங்கள் நடக்கிறது. இது எங்கே நடக்கிறதுன்னா மெட்ராஸில் ஆழ்வார்பேட்டையில் வீனஸ் காலனியில் ஆஸ்திக சமாஜம்னு இருக்குது, அங்கே தான் நடக்கிறது. மார்ச் மாதம் 25ஆம் தேதி ஆரம்பித்தோம்னா 29ஆம் தேதி பரியந்தம் 25, 26, 27 3 நாளும் ஜபங்கள் நடக்கும், பூஜைகள் ஜபங்கள் நடக்கும். 28 மகாருத்ர ஹோமம் சண்டி ஹோமம் நடக்கும். 29 சமுச்சயமான இந்த நவக்கிரக ஹோமங்கள் எல்லா கிரகங்களுக்கும் பிரத்யேகமாக சனி பகவானுக்கு ஹோமங்கள் நடக்கும். முடிஞ்ச அந்த தீர்த்த பிரசாதம் விநியோகம் சுமார் ஒரு 40லேருந்து 50 பிராமணர்கள் கலந்துக்கக்கூடிய ஒரு வைபவம் இது. இதை அனுசரித்து நித்தியப்படி 25லேருந்து ராமநவமியும் வரத்தினால மார்ச் 25லேருந்து ஏப்ரல் 4 வரையும் இரவு வேளையில் ராமாயண உபன்யாசம் இருக்குது. ராமாயண 4 எழுத்து இல்லையா, 4 ராமாயணம் இது. வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம், துளசி ராமாயணம், காளிதாச ராமாயணம்னு 4 வகையான ராமாயணமும் சேர்த்து அங்கே உபன்யாசம் இருக்குது. எல்லா அன்பர்களும் இந்த வைபவத்தில் சங்கல்பத்தில் பயன்படுத்திக்கணும். மகாருத்ர சங்கல்பம்னு தனியாக இருக்குது, ருத்ரைகாதினி சங்கல்பம்னு தனியாக இருக்குது.
மகா சண்டி ஹோம சங்கல்பம்னு தனியாக இருக்குது, சண்டி பாராயண சங்கல்பம்னு தனியாக இருக்குது, நவக்கிரகத்துக்குள்ளதான சங்கல்பம் மட்டும் இருக்குது. சாதாரண பாமர ஜனங்களும் கலந்துக்கிற மாதிரி இந்த விவரங்கள்லாம் இந்த வீடியோ முடிஞ்சு நாளைக்கு அந்த பத்திரிக்கை டிசைன் பண்ண உடனே அதில் பின்னாடியே நான் மெசேஜில் போடுவேன். அப்புறம் வந்து இதில் எங்கே கான்டாக்ட் பண்ணிக்கணும், யாருக்கு பணம் அனுப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோடையே கீழே வரா மாதிரி அதில் பண்ண சொல்லிருக்கோம் நாங்கள். அது வரும். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஸ்கேனர் இருந்தால் ஸ்கேனரில் பணம் அனுப்பிச்சு அதை வாட்ஸ்அப்பில் உங்களுடைய விவரங்களை அனுப்பலாம். எனக்கும் அனுப்பிச்சாலும் அவர்கள்ட்ட நான் கொடுத்து உங்கள் அட்ரஸை, நம்பர் சொல்லணும், நட்சத்திரங்கள் சங்கல்பம் பண்ணிக்க வேண்டிய நட்சத்திரம், ராசி சொல்லணும், பெயர் சொல்லணும், கோத்திரம் சொல்லணும், உங்கள் அட்ரஸ் அனுப்பணும். நேரில் வந்து நீங்கள் கலந்துட்டாலும் ரொம்ப விசேஷம். நேர்லேயே சங்கல்பம் பண்ணி வைப்போம். அதனால் எல்லா ஆஸ்திக அன்பர்களும் மிகவும் சுத்தமாக, முறையாக, வைதீகமாக, நேர்மையாக, உயர்வாக நடக்கக்கூடியதான இந்த சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் கலந்துண்டு பரம கருணாமூர்த்தியான சர்வேஸ்வரனான சர்வஜகத் பிதாவான பகவானுடைய கிருபையை அடையணும். ஏன்னா எல்லா தெய்வங்களுக்கும் அதிபதி யார் அப்படின்னா ஈஸ்வரன் தான். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதிர் பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோ. எல்லாத்துக்கும் மேலே இன்னும் சின்ன உதாரணம் சொல்கிறேன். சனி பெயர்ச்சிக்கு சிவனை வழிபடுறதான்னா இந்த நவக்கிரக கோவில்களே சொல்கிறோமே, அந்த கோவில்களுக்கு எங்கேயாவது தனியாக கோவில் உண்டா? எந்த நவக்கிரகத்துக்காக தனியாக கோவில் உண்டா? தனியானா என்ன, வேறு பக்கத்தில் எந்த தெய்வமுமே இல்லாமல் அந்த கிரகம் மட்டும் இருக்கணுமா? இருக்காது. சிவங்கோவிலில் ஒரு சந்நிதி இருக்கும். அதுவும் சிவங்கோவிலில் தான் இருக்கும். பிராச்சீன சம்பிரதாயப்படி சிவாகமத்தில் தான் அதில் இடம். பெருமாள் கோவிலில் பெருமாள் மட்டும்தான் தெய்வம். சிவங்கோவிலில் ஆவரண தெய்வங்கள் வரத்தே நவக்கிரகங்கள் வரும். இதில் நவக்கிரக கோவில்னு நாம் சொல்கிறது அந்த நவக்கிரகத்தினால் பூஜிக்கப்பட்ட சிவபெருமானாக இருப்பார் அந்த ஊரில் உள்ளவர். அதனால் நவக்கிரகங்களே நமக்கு கஷ்டம் வந்த போது சிவபெருமானை பூஜை பண்ணி அந்த கஷ்டத்தை போக்கின்னு இருக்குன்னா நாமெல்லாம் பூஜை பண்ண வேண்டாமா? அந்த சிவ வழிபாட்டில் உயர்ந்த வழிபாடு மகாருத்ரம் அப்படிங்கிறது. அதனால் எல்லாரும் இதில் கலந்துண்டு, நவக்கிரக ஹோமம் இருக்குது, சண்டி ஹோமம் இருக்குது, எல்லாத்துலேயும் கலந்துண்டு அந்த பகவானுடைய பரிபூர்ண கிருபையை அடையணும்னு பிரார்த்திச்சுக்கோ. நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவ. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.